அனைவருக்கும் வணக்கம். Welcome to S R K Times. Ramayanam புராண கதையை பற்றி தான் பார்த்துட்ருக்கோம். கடந்த அத்தியாயத்தில் அகலிகை சாப விமோசனம் அடைந்ததை பற்றி தான் பார்த்தோம். இந்த அத்தியாயத்தில் மிகவும் முக்கியமான நம்ம எல்லோருக்குமே பிடிச்ச ஒரு கதையை தான் பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். அத்தியாயம் பதிமூன்று, சீதா கல்யாணம். மிதிலையில் ஜனக மகாராஜனுடைய யாகத்திற்காக சகல ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு பல்வேறு தேசங்களிலிருந்தும் ரிஷிகளும் பிராமண சிரேஷ்டர்களும் வந்து சேர்ந்திருந்தார்கள். விஸ்வாமித்திரருக்கும் ராஜகுமாரர்களுக்கும் தகுந்த விடுதி கட்டப்பட்டு அங்கே அவர்கள் தங்கினார்கள். ஜனகருடைய புரோகிதரான சதானந்தர் விஸ்வாமித்திர முனிவரை எதிர்கொண்டு உபசரித்தார். பிறகு ஜனகரை நேரில் வந்தார். முனிவரை கண்டு வணங்கி, இந்த வாலிபர்கள் யார்? இவர்களை பார்த்தால் தேவலோகவாசிகளைப் போல் இருக்கிறார்களே. ஆயுதங்களை தரிக்கும் தோரணையை பார்த்தால் தேர்ச்சி அடைந்த வீரர்களாகவும் காணப்படுகிறார்கள். இவர்கள் இருவரும் ஒரே சாயலாகவும் இருக்கிறார்கள். இவர்களை பெற்ற மகாபாக்கியவான் யார் என்று ஜனகர் கேட்டார். விஸ்வாமித்திர முனிவர் அவர்கள் தசரத சக்கரவர்த்தியின் குமாரர்கள் என்பதையும் தாம் செய்த யாகத்தை அவர்கள் காத்து அரக்கர்களை அழித்த விவரத்தையும் ஜனக மகாராஜருக்கு தெரிவித்தார். விருத்தாந்தம் எல்லாம் சொல்லி மிதிலையில் உள்ள ருத்திர தனுசை பற்றி கேள்விப்பட்டு தாங்கள் அனுமதித்தால் அதை பார்க்க வந்திருக்கிறார்கள் என்று பொருளை அடக்கி முனிவர் சொன்னதும் ஜனகர் அளவில்லாத மகிழ்ச்சி அடைந்தார். வில்லை பார்க்க வந்திருக்கிற ராஜகுமாரன் வில்லையும் பார்க்கலாம். வில்லை வளைத்து நான் ஏற்றினால் என் மகளையும் பெறலாம். இந்த வில்லை பார்த்து அசைக்கவும் முடியாதென்று திரும்பி போன ராஜகுமாரர்கள் பலர். சரீர சம்பந்தமின்றி தெய்வீகமாக தோன்றிய என் மகள் சீதையை தசரதனுடைய மகன் அடைந்தான். நான் அதைவிட பெருமகிழ்ச்சி அடைவதற்கு என்ன உண்டு என்றார் ஜனகர். வில்லை கொண்டு வரும்படியாக ஜனகர் தம் ஆட்களுக்கு உத்தரவிட்டார். வில்லானது ஓர் இரும்பு பெட்டியில் பூஜை பந்தோபஸ்துடன் வைக்கப்பட்டிருந்தது. எட்டு சக்கரங்கள் கொண்ட வண்டியில் ஏற்றி ஆயிரக்கணக்கான ஜனங்கள் சேர்ந்து உற்சவ தேரை இழுத்து வருவது போல் இழுத்து வந்து சபா மண்டபத்தில் சேர்த்தார்கள். இதோ நானும் என் என் முன்னோரும் பூஜித்த மகாதேவனுடைய வில். ராஜகுமாரி சீதையை அடைய இதை பல அரசர்கள் வளைத்து நாணேற்றி பார்த்து முடியாமல் திரும்பி போனார்கள். இதை காண விரும்பும் தசரத குமாரனும் பார்க்கலாம் என்றார் ஜனகர். சபையில் இவ்வாறு ஜனகர் சொன்னதும் ராமச்சந்திரனே பெட்டியை திறந்து வில்லை பார் என்றார் விஸ்வாமித்திர முனிவர். குருவின் ஆணையை பெற்ற ராமன் இரும்பு பெட்டியை திறந்து வில்லை பார்த்துவிட்டு மிகவும் வினயமாக, இந்த புண்ணிய தனுசை நான் தீண்டலாமா? எடுத்து நாண் ஏற்ற அனுமதி உண்டா என்றான். ஜனகரும் விஸ்வாமித்திர முனிவரும் மங்களம் ஆகுக என்றார்கள். சபையிலிருந்த அனைவரும் கண்களை மூடாமல் பார்த்து கொண்டிருந்தார்கள். ஒரு பூமாலையை எடுப்பது போல் அவ்வில்லை விளையாட்டாக எடுத்தான் ராமன். எடுத்து நிறுத்தி தன் கால் கட்டை விரலால் தாக்கு கொடுத்து வில்லை வளைத்து நாண் ஏற்றி விட்டான். பிறகு நாணை பிடித்து காது வரையில் இழுத்தான். நாணை இழுத்த வேகத்தில் வில் வளைந்து திடீரென்று இடியோசையுடன் முறிந்தது.
தேவர்கள் பூமாரி பொழிந்தார்கள். என் உயிரை விட பிரியமான சீதையை ராமனுக்கு தந்தேன் என்றார் ஜனகர். மிக வேகமாக செல்லும் தூதர்களை அயோத்திக்கு அனுப்பி தசரத மகாராஜனை அழைத்து வர உத்தரவிடுவீராக என்றார் விஸ்வாமித்திர முனிவர். அப்படியே தூதர்களும் சென்றார்கள். ஜனக மகாராஜனுடைய தூதர்கள் மூன்று நாட்கள் வெகு வேகமாக பிரயாணம் செய்து அயோத்தி போய் சேர்ந்தார்கள்.
தேவராஜனைப் போல் சிம்மாசனத்தில் அமர்ந்திருந்த தசரத சக்கரவர்த்தியைக் கண்டு தூதர்கள், விஸ்வாமித்திர முனிவரும் ஜனக மகாராஜாவும் தங்களுக்கு நற்செய்தி அனுப்பியிருக்கிறார்கள். திருமகன் மிதிலைக்கு வந்தவரான ராமன் சீதா சுயம்வரத்திற்கு அமைக்கப்பட்டிருந்த பரமசிவனார் வில்லை வளைத்து நாணேற்றி நாணை இழுத்து வில்லை ஒடித்தே விட்டார். சீதையை தங்கள் வீரகுமாரன் ராஜ் ராமச்சந்திரனிற்கு கொடுத்து விவாகம் செய்ய தங்கள் அனுமதியையும் தங்கள் நல்வரவையும் ஜனக மகாராஜா எதிர்பார்க்கிறார். அனைவரும் உள்ளம் பூரித்து மகிழுமாறு தாங்களும் தங்கள் பரிவாரமும் உடனே மிதிலை வர வேண்டும் என்று கூறினார்கள் தூதர்கள்.
உடனே மந்திரிகளுக்கு சொல்லி எல்லா ஏற்பாடுகளும் செய்து அடுத்த நாளே தசரதன் பரிவாரங்களுடன் மிதிலைக்கு புறப்பட்டான். தசரதன் சகல பரிவாரங்களுடனும் அரசர்க்குரிய ரத்தினாதிபதி பரிசுகளுடனும் மிதிலைக்கு போய் சேர்ந்தான். ஜனகரும் தசரத சக்கரவர்த்தியும் சந்தித்து உபசாரங்கள் முடிந்ததும் யாகம் சீக்கிரத்தில் முடியும், அது முடிந்த உடனே இந்த விவாகத்தை நடத்தி விடுவது சிறந்ததாக எண்ணுகிறேன் என்று ஜனக மகாராஜா தசரதனிற்கு சொல்லி சம்மதம் கேட்டார். பெண்ணை கொடுப்பவராகிய நீர் அல்லவோ செய்ய வேண்டியதற்கெல்லாம் அதிகாரி, நீர் சொல்லுகிறபடியெல்லாம் நடக்க வேண்டியது என்றான் தசரதன். இதோ என் மகள் சீதை. மகனே, நீ செல்லும் தரும நெறியில் இவள் உன்னுடன் துணையாக செல்வாள். கையை பிடித்து பெற்றுக்கொள்வாய். மங்களமாகுக. கற்பை காத்து மிக பாக்கியவதியாக உன் நிழலைப் போல் உன்னை பற்றி நிற்பாள். எப்போதும் விட்டு பிரிய மாட்டாள். இவ்வாறு ஜனகர் சீதையை ராமனிடம் ஒப்பித்து விட்டார். சீதையும் சக்கரவர்த்தி திருமகனும் பழைய பாற்கடல் காதலர்கள் அல்லவோ? பிரிந்தவர்கள் மறுபடியும் ஒன்று கூடும் பெருமகிழ்ச்சி அடைந்தார்கள். இவ்வாறாக இந்த அத்தியாயம் முடிவடைகிறது. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.